குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சரணம், குருவே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குரு பகவான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. எந்த விஷயம் உனக்கு வேண்டும் என்று நீண்ட நாட்களாக பிடிவாதமாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது நடக்கப் போகின்றது தங்கமே. நீ இப்பதிவை மகிழ்ச்சியாகவே கேட்கலாம். உன்னை நான் சரி செய்து வருகின்றேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை நீ திருத்தி மாற்றிக்கொண்டு வருகின்றாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகின்றாய். அது உன் அப்பா கண்களிலிருந்து எப்படி தப்ப முடியும்? அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ எவ்வளவு பிடிவாதமாக இருந்தாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை பல முறை உன் மனதை வேறு பாதையில் செல்ல முயற்சி செய்தாலும் உன் மனது எங்கும் திசை திரும்பவில்லை. நீ பிடிவாதமாக இருந்தாய். அந்த விஷயத்தை நான் அடைந்தே தீருவேன், அந்த விஷயம் எனக்கு கிடைத்தே தீர வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தாய். என் தங்கமே, உன்னுடைய இந்த பிடிவாத குணத்திற்கான பரிசை நான் சர்வ நிச்சயமாய் உனக்கு தருகின்றேன். அந்த விஷயம் உனக்கு நன்மையை விளைவிக்கும் என்பதால் மட்டுமே நான் உனக்காக இதை செய்கின்றேன். கவலைப்படாமல் இரு தங்கமே. மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசை பாடினாலும் அவர்களுக்கு நீ எந்த விதமான பதிலையும் கூறாதே. அவர்களுக்கு நீ பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடம் இருந்து நீ விலகி வந்துவிடு. ஏனப்பா தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கின்றாய். மன்னிப்பு என்பது தவறு செய்தால்தான் கேட்க வேண்டும் என்பதில்லை. நாமும் அவர்களுடன் சரிசமமாய் வாக்குவாதம் செய்தால் இழக்கப் போவது நம்முடைய நிம்மதியும் தான். அதனால் நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நகர்ந்து விடு. என் பிள்ளையின் நிம்மதியான வாழ்க்கைதான் உன் அப்பாவின் நிம்மதி இருக்கின்றது. மன்னிப்பால் நீ தாழ்ந்து போகவில்லை, உயர்ந்து நிற்கத்தான் போகின்றாய். மற்றவர்களை நேசிப்பதில் எந்தவித தவறும் இல்லை. ஆனால் அவர்கள்தான் உலகம் என்று நினைக்கும் தருவாயில் ஒரு நாளும் இருந்து விடாதே. அவர்கள் அன்பிற்கு சார்ந்து இருக்காதே. அந்த அன்பு சில சமயங்களில் குறைந்து போகலாம். அப்பொழுது நீ ஏமாந்து உன் வாழ்க்கையில் வெறுமை காண்பாய். இப்பொழுது நான் உன்னிடம் சொல்லும் அர்த்தங்களை நீ தெளிவாக புரிந்து கொள் தங்கமே.
அன்பு என்பது தவறு இல்லை, ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும். அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே. சிந்தித்து செயல்படு. இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி.